Kamala fancy. இப்போ நம்ம சூப்பரான ஸ்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மாடல். இந்த மாடல் வந்து கிவ்வே கிஃப்டாக கொடுக்குறோம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பண்ணணும். அந்த கமெண்ட்லேருந்து ஒருத்தவங்க செலக்ட் செலக்ட் பண்ணி இந்த கிஃப்ட் கொடுப்பாங்க. இதுக்கு நீங்கள் எல்லாருமே கலந்துக்கலாம். நிறைய வந்து செயின் டைப் மாடலில் ஸ்டெட்டு கேட்டிருந்தீங்க. நியூ கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு. ஸ்டோன் வச்சு அப்புறம் ஸ்டோன் இல்லாமல் இந்த மாதிரி வந்திருக்கு. இது அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். இது ஃபார்மிங் ஸ்டெட் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ லைன் செயினில் ஸ்டோன் டைப்பில் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு இலை டைப்பில் வந்திருக்கு மாடல். இது ஒரு மாடல். இது எல்லாமே வந்து கோல்டு லுக்கில் தான் இருக்கும். ஃபார்மிங் ஸ்டெட்டு. நீங்கள் தாராளமாக வந்து ஒன் இயர் வரைக்கும் போடலாம், வேர் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி. அடுத்து இது ஒரு மாடல். இதிலே வந்து பிங்க்கு, மல்டி, ஒயிட் இந்த மூணு கலர் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி. அடுத்து ப்ளைனில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது மாடல். இதோட ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரட். ப்ளைன் வந்து டூ ஹண்ட்ரடு, ஸ்டோன் வச்சது வந்து டூ ஃபிஃப்டி. இந்த மாடல் வந்து டூ ஃபிஃப்டி. அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாடல் ப்ளைனில். இதோட ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரட். அடுத்து இது இது டூ ஃபிஃப்டி ப்ளைனில். அடுத்து வந்து மல்டியில் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி. இதில் இருக்க மாடல் எல்லாமே வந்து யூனிக்காக அப்படியே கோல்டில் வர மாடல் மாதிரியே இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரட். அடுத்து இது ஒரு மாடல். இது டூ ஃபிஃப்டி. அடுத்து இது ஒரு மாடல். அப்புறம் ப்ளைனில் வருது. அடுத்து ஒரு இது ஒரு மாடல் மல்டியில். இதில் இருக்க மாடல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.